பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் FM, பட்டாம்பூச்சி FM.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட்டாம்பூச்சி. நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் பட்டாம்பூச்சிஸ். அடுத்து வருவது வணக்கம் பட்டாம்பூச்சிஸ். அடுத்து வருவது காதோடு ஒரு கதை. சிறுகதைகள் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். பல சிறுகதைகள் படிக்கும்போது ரொம்ப மனதுக்கு உற்சாகமா இருக்கும். ஆனா பலருக்கு அந்த சிறுகதைகளை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்காக இன்னைக்கு எழுத்தாளர் கலைச்செல்வி அவர்கள் எழுதின சிறுகதையை படிச்சு காட்டுறதுக்காக வர்றாங்க. கவிதை, எழுத்து, பேச்சு என பல்துறையிலும் தன்னுடைய தடத்தை பதித்து வரும் தஞ்சை பேராசிரியர் பாரதி கண்ணம்மா அவர்கள். வாங்க நேயர்களே, கேட்கலாம், ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிஞர் பாரதி கண்ணம்மாள். பட்டாம்பூச்சி FM வழங்கும் காதோடு ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்றைக்கு நான் வாசிக்க இருக்கும் கதையின் பெயர் இப்படியும் மனிதர்கள். இச்சிறுகதையை எழுதியிருப்பவர் எழுத்தாளர் தமிழ் மாமணி இரா கலைச்செல்வி அவர்கள். வாங்க நேயர்களே, கதைக்குள்ள போகலாம். தெருவில் எல்லோரும் அவரவர் வீட்டு வாசலில் நின்றபடி ஒருவருக்கொருவர் சோகமாய் பேசிக்கொண்டனர். மாடியில் குடியிருப்போர் என்ன ஆச்சு, ஒன்னும் புரியலையே, என்ன பேசிக்கிறாங்க என குழம்பினார்கள். கடைக்கு வந்த காவியாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னப்பா தம்பி, என்ன எல்லாரும் ஏதாவது பேசிக்கிறாங்களே, என்ன விஷயம்? காவியா கடைக்கார பையனிடம் கேட்டாள். ஒன்னும் இல்லக்கா, அந்த ஜானகி அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்காம், அதான் ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஐயோ அப்படியா? முருகா, நல்லபடியா குணமாகி வீடு திரும்பி வரணும் தம்பி, ரொம்ப நல்லவங்க. கேள்விப்பட்டவுடன் காவியாவிற்கு மனம் கனத்து போயிற்று. வீட்டுக்கு வந்த காவியா தன் கணவரிடம், அந்த ஜானகி அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்காம், ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களாம். அப்படியா? அச்சச்சோ, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஒன்னும் ஆகாது, நல்லபடியா திரும்பி வந்துருவாங்க. அவங்களுக்கு will power அதிகம். அவங்க எவ்வளோ பெரிய பதவியை விட்டுட்டு விருப்ப ஓய்வு வாங்கிட்டு எல்லோருக்கும் சேவை செய்வதையே தன் கடமையா நினைச்சு இந்த தெருவுல வந்து இருக்காங்க. அவங்க இல்லைன்னா நம்ம பையன் இந்த ஸ்கூல்ல சேர்ந்து இருக்கவே முடியாது. உணர்ச்சி வசப்பட்டாள் காவியா. ஜானகி IAS என போர்டு கூட வீட்டிற்கு முன் இல்லை. அவங்க நம்ம தெருவுல குடி வந்தது நாம செய்த அதிர்ஷ்டம். ரஞ்சித் ஓடி வந்தான். அம்மா அம்மா, அந்த ஜானகி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்களாம். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நான் போய் முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ண போறேம்மா, அவங்களுக்கு சீக்கிரம் உடம்பு சரியாகணும்னு. சரி ரஞ்சித், போய் நல்லா வேண்டிக்க. பெருமாளே, அந்த அம்மா பத்திரமா வீடு திரும்பணும். அந்த அம்மாவாலதான் இந்த தெருவே இவ்வளவு அழகா இருக்கு. மழை பெய்தா குண்டும் குழியுமா நடக்கவே முடியாம இருந்த ரோடு அவங்களே பெட்டிஷன் ரெடி பண்ணி எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி மேயரை பார்த்து யாரு செய்வா இப்படி, அவங்க முயற்சியால தான் இந்த தெருவுல புது ரோடு போட்டாங்க என காவியா வாசலில் நின்று அனைவரிடமும் கூறிக்கொண்டிருந்தாள். அது மட்டுமா, வாரத்துல ஒரு நாள் எல்லா பெண்களையும் ஒரு மணி நேரம் தெருவில் இறங்க வச்சாங்களே, எல்லோரும் சேர்ந்து வீட்டை கிளீன் பண்ற மாதிரி தெருவை சுத்தப்படுத்தினோமே, நினைவிருக்கா? நம்ம தெருவே அண்ணா நகரில் ஒரு ரோல் மாடல் ஆயிருச்சு. இது அந்த அம்மாவால தான் சாத்தியப்பட்டது. பூரித்து போனாள் வனிதா. எல்லா கடைகளிலும் போய் நோட்டீஸ் ஒட்டினாங்களே, கடைக்கு வரும்போது துணிப்பை எடுத்துட்டு வரணும்னு. பிளாஸ்டிக் குப்பையே இல்லாத ஒரே தெரு நம்ம தெருவா தான் இருந்தது. கண்ணீருடன் கமலா. வனிதா, இத மறந்துட்ட. ஒரு நாள் நல்ல மழை பெஞ்சு ஓஞ்சோட அத்தனை மரக்கன்றுகளை அவங்களே வாங்கி ஆள் விட்டு குழி தோண்டி நம்ம எல்லாரையும் மரம் நட வச்சாங்களே, அன்னைக்கு நம்ம தெருவே திருவிழா கோலமா இருந்துச்சு. அவை சாதாரண மரங்கள் அல்ல, பூத்து குலுங்கும் மரங்கள், பறவைகளுக்கு உணவாகும் பழமரங்கள், பிராணவாயுவை அதிகமாக வெளியேற்றும் மரங்கள் என பார்த்து பார்த்து யோசிச்சு அல்லவா வாங்கி வச்சாங்க. காலையில எழுந்திருச்சோன அந்த பறவைகளின் கீரி சத்தம் கேக்குறப்பெல்லாம் ஜானகி அம்மா நினைவுதான் வரும். கண்களை அகல விரித்தாள் கமலா. அவங்க எப்பவும் சிரித்த முகம், என்ன அமைதியான பேச்சு, முகத்தில் அப்படி ஒரு ஆளுமை. அந்த அம்மாவிற்கு எதிர்மறையா இந்த பிளாட்ல ஒருத்தி இருக்காளே, தன்னை பத்தி மட்டும்தான் நினைப்பா, அடுத்தவங்க எக்கேடு கெட்டு போனா நமக்கென்னு நிக்கிறவ பொம்பளையாவ, உதவி செய்யாட்டாலும் உபத்திரவம் செய்யாம இருந்தாலே போதும். கமலா முணுமுணுத்தாள். எப்ப பார்த்தாலும் எதிர் வீட்டோட சண்டை, எதுக்கெடுத்தாலும் புகார், கடுகடுத்த முகம், பார்த்தாலே வயிறு பத்திக்கிட்டு வருது. அட, அன்னைக்கு என் குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி சூடத்தை என் வீட்டு வாசல்ல வச்சேன், அதுக்கு வந்து அந்த கத்து கத்துறா. இரண்டாவது மாடியில இருந்து கீழே இறங்கி போய் ரோட்ல வைக்கணுமா. கொடுமடா சாமி, எப்ப பார்த்தாலும் மூஞ்சிய இஞ்சி தின்ன குரங்காட்டம் வச்சுக்கிட்டு. ஒரு நாள் எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்தவங்க செருப்ப அவ வீட்டு பக்கம் தெரியாம போட்டுட்டாங்க. விருந்தாளி இருக்கும் போதே காலிங் பெல்ல அடிச்சு வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட போய், அறிவு இருக்கா, என் வீட்டு பக்கம் செருப்பை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேக்குறா. அவ எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தவங்க இப்படி கூட ஒரு பொம்பளை இருப்பாளா என மாஞ்சு போயிட்டாங்க. புலம்பி தீர்த்தாள் வனிதா. ஏன் என் வீட்டு நாய் அவ வீட்டு வாசல்ல மூச்சா போயிருச்சுன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணவா அவ? என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா தெரியுமா? நினைச்ச சிரிப்பு தான் வருது. இப்படி ஒருத்திய நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இவளால எல்லோருக்கும் நிம்மதியே போச்சு. கமலா தன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள். ஆமா, அவளை பத்தி இப்ப போய் பேசிக்கிட்டு நினைச்சாலே எரிச்சல் வருது. அதை விடுங்க, ஜானகி அம்மா பையனுக்கு போன் போடணும். விதவிதமான மனிதர்கள் உலகில். காவியா, என்னங்க ஜானகி அம்மா பையனுக்கு போன் போடுங்க. நாம ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போய் ஏதாவது உதவி செய்ய வேணுமான்னு கேட்போம். உடனே போன் பண்ணுங்க. காவியா கணவரை அவசரப்படுத்தினாள். காவியாவின் கணவர் ஜானகி அம்மாவின் மகனுக்கு போன் செய்தார். இரத்த குழாயில் அடைப்பு அதிகம் இருக்காம், உடனே ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களாம் தெரிய வந்தது. ஐயோ, அவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யறோன்னு தான் உடம்ப பாத்துக்காம விட்டுட்டாங்களே. சரி, நாம இன்னைக்கு போய் அவங்கள பார்த்துட்டு வந்துருவோம், சரியாயிடும். நம்மால முடிஞ்ச உதவிய அவங்களுக்கு பண்ணணும் என்றாள் காவியா. அந்த பிளாட்டில் உள்ள அத்தனை பெண்களையும் மறுநாள் மாலை 5 மணிக்கு பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு அழைத்து போய் ஜானகி அம்மாவிற்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வதாக முடிவாயிற்று. எல்லோருடைய வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் எண்ணங்களுக்கும் சக்தி உண்டுதானே. ஜானகி அம்மாவிற்கு ஆபரேஷன் நல்ல விதமாய் முடிந்து நார்மல் வார்டுக்கு வந்துவிட்டதாக தகவல். அந்த தெரு முழுவதும் விஷயம் பரவியது. எல்லோர் முகத்திலும் நிம்மதி பெருமூச்சு. நல்ல வேலை, கடவுள் கைவிடல. இன்னும் நமக்கு அவங்க எவ்வளவு உதவி செய்யணும். ஜானகி அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி நாளை வீட்டுக்கு வருவதாக தகவல். செய்தி காட்டு தீயாய் தெரு முழுவதும் பரவியது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. ஜானகி அம்மா வீடு திரும்பும் போது தெரு முனையிலேயே காரை நிறுத்தி அனைவரும் சேர்ந்து ஆரத்தி எடுக்க முடிவு செய்தனர். ஆஸ்பத்திரியிலிருந்து கார் கிளம்பியாச்சாம். செய்தி அறிந்து எல்லோரும் வீட்டு வாசலில் வந்து காத்து நின்றனர். ஜானகி அம்மா வந்தே விட்டார். அனைவர் முகத்திலும் அப்படி ஒரு சந்தோஷம். ஆரத்தி தட்டுடன் அனைவரும் தெருமுனையிலேயே வரவேற்றனர். பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸின் அலறல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி ஆம்புலன்ஸிற்கு வழிவிட்டனர். யாரு? நம்ம தெருவில இருந்து ஆம்புலன்ஸ் வருது. காவியா, உங்க பிளாட்ல இருந்து தான் ஆம்புலன்ஸ் வருது. அப்படியா? என்னன்னு தெரியலையே. நான் அங்க இருந்து வந்து 1 மணி நேரம் ஆச்சு. ஜானகி அம்மா வீட்டுக்கு போய் அவங்க வீட்டை ரெடி பண்ணிட்டு நேரா இங்க வந்துட்டேன். ஜானகி அம்மா அவர் வீட்டிற்கு சென்றவுடன் சிறிது நேரத்தில் காவியா தனது பிளாட்டை வந்தடைந்தாள். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் காவியாவின் மகன், அம்மா அம்மா, அந்த சிடுமூஞ்சி பொம்பளை ஏதோ மேல இருந்து கீழே விழுந்துருச்சான், தலையில நல்ல பலமான அடியாம், வீடு பூரா ஒரே ரத்தம், அவதான் ஆம்புலன்ஸ்ல போனாளா எங்க இருந்து விழுந்தா? காவியா உடனே வனிதா வீட்டிற்கு சென்றாள். என்ன வனிதா, என்னமோ அவ விழுந்துட்டாளாம், என்னாச்சு, எப்படி விழுந்தா? இல்ல காவியா, மேல லாஃப்ட்ல ஏதோ சாமான் எடுத்திருக்கா, அந்த அலுமினிய ஏணி அப்படியே சாஞ்சு கீழே விழுந்து கட்டில் கார்னர் மேல தலைப்பட்டு தலையில நல்ல அடி, ரத்த வெள்ளம். அவளை பார்க்க சகிக்கல. நான் தான் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஆனா காவியா, நிஜமா என் மனசுல எந்த பதட்டமோ பச்சாதாபமோ வரல. ஐயோ பாவம்னு மனசு நினைக்கவே இல்லை. ஒரு பூனைக்கு அடிபட்டா கூட அது மேல பாவப்பட்டு என் மனசு கிடந்து தவிக்கும். இவளை இந்த நிலைமையில பார்த்தும் மனசுல ஒரு தவிப்பும் இல்லை. அந்த அளவுக்கு என் மனசு வெறுத்து போச்சு அவ நடத்தையால. இனிமேலாவது அவளுக்கு நல்ல புத்தி வருமானு தெரியல. மனிதர்களை மதிக்க தெரியணும். என்ன காவியா சொல்ற? உனக்கு இவ்வளவு மன உளைச்சல் கொடுத்தும் அவ விழுந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி உதவி செஞ்சிருக்க. அத அவள் உணர்வாளான்னு தெரியல. அவ உணர்ந்தா என்ன, உணராம போனா என்ன? நம்ம மனசு கேக்குமா? போன் செய்த 10 நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வந்துட்டாங்க. ஏதோ போய் நல்லபடியா பொழைச்சு வரட்டும், வந்து ஒரு மனுஷியா நடந்துகிட்டா போதும். ஆனா இந்த பிளாட்ல அவளுக்காக யாரும் வருத்தப்பட மாட்டாங்க வனிதா. யாருக்கும் உதவி செய்யாட்டாலும் உபத்திரவம் செய்யக்கூடாது. ஆனா இவ அனைவருக்கும் உபத்திரவம் மட்டும்தான் செய்து கொண்டிருந்தா. விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த பிளாட்ல உள்ள அனைவரும் எங்கோ யாருக்கோ நடந்த நிகழ்வு போல, அது ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தி போல அதனை கடந்து சென்றார்கள். சிறிது நேரத்தில் அவளின் கணவர் வனிதாவிற்கு போன் செய்தார். மேடம், ரொம்ப thanks madam, உடனே ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணிட்டீங்க. கொஞ்சம் தாமதம் செஞ்சிருந்தாலும் பிழைப்பது கஷ்டம்னு சொன்னாங்க மேடம். அவளுக்கு உடனே ரத்தம் ஏத்தணுமா? நம்ம பிளாட்ல யாருக்காவது O negative blood group இருக்கா? எனக்கு உங்க கூட பேசவே கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் வேற வழி இல்லை. இன்னும் 1 மணி நேரத்துக்குள்ள ரத்தம் ஏத்தலைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க மேடம். ஏதாவது கொஞ்சம் விசாரிங்க மேடம். நானும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேக்குறேன், ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப தூரத்துல இருக்காங்க. ப்ளீஸ் மேடம், நம்ம பிளாட்ல யாராவது இருந்தா வர சொல்லுங்க மேடம். வனிதாவிற்கு உடனே கண் கலங்கியது. அவளின் பிளட் குரூப் O negative. 5 நிமிடத்தில் சேலை மாற்றிக்கொண்டு விரைந்தாள். காவியா, நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன், வந்து சொல்றேன், அவசரம் என கூறிக்கொண்டே ஆட்டோவில் ஏறினாள் வனிதா. காவியாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் பரபரப்பாய் போவதையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ஆச்சு இவளுக்கு, இவ்வளவு பரபரப்பா போகிறாள்? காவியா வியப்போடு வனிதாவையே பார்த்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு மனிதனும் போகும்போது எதையும் கொண்டு போக போவதில்லை. வாழும் இந்த குறுகிய வாழ்க்கை பயணத்தில் யார் மனதையும் காயப்படுத்தாமல் அன்போடும் அனுசரணையோடும் வாழ்ந்துதான் பாருங்களேன்.
நேயர்கள் இதுவரை கேட்டது காதோடு ஒரு கதை நிகழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு அழகிய கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
இது என்னங்கண்ணா எல்லா பக்கம் சோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்க விடாம அப்படி என்னங்கண்ணா படிச்சிட்டு இருக்கீங்க?
நம்மட கவிஞர் ஐயா கவிசெல்ல ராஜேந்திரன் அவங்களோட அம்மாவின் தாலாட்டுங்கிற கவிதை புத்தகம் வந்திருக்குது கண்ணு.
ஐ, அம்மாவோட தாலாட்டா? அப்ப அழகாத்தான் இருக்கும், ஆறாலையும் மறக்க முடியாதே.
ஆமா கண்ணு.
சரி சரி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுல சமூகம், இயற்கை, மனுஷிகளோட வலி, கஷ்டம்னு எல்லாத்துக்கும் ஒரு கவிதை வச்சிருக்கிறாரு சாமி. அப்புறம் மணிவாசக பதிப்பகத்துல இதை போட்டுக்கிறாங்க. அதுவும் இந்த கவிதை புத்தகத்துக்கு ஒரு அழகுதான்.
அது சரி, நீங்க மட்டும் படிச்சா போதுமா? எங்களுக்கு வேணுமல்ல. இது என்ன விலைன்னு சொல்லுங்க.
150 ரூபா தான் கண்ணு போட்டிருக்கிறாரு.
150 ரூபா. சரி, எங்க வாங்குறதுன்னு அதையும் சொல்லிருங்க.
ஆட தேடி போய் நீங்க வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்குங்க. 89 39 78 94 55.
உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், சரியானு கேட்டுக்கோங்க. 8939789455. சரிங்களா?
ஆமாங்கண்ணோ, அதேதான்.
சரி, நம்ம வாங்குறதோட எல்லாரையும் வாங்க சொல்லிடலாம்.
ஆமாங்கோ, இதை கேக்குறவங்க பூரா நீங்களும் வாங்கி படிச்சு போட்டு ஐயாவிகளை கூப்பிட்டு ரெண்டு வாரத்தை மனசார வாழ்த்தி போடுங்க, அவ்வளவுதானுங்க.
போடுறா.